ஒரு உண்மையான ஹீரோவை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த நபர் தான் Sergi கிரிகலேவ். இவரு ஒரு தலை சிறந்த ரஷ்ய விண்வெளி வீரர். முன்னொரு காலத்துல சிதறிப்போன சோவியத் ஒன்றியம் நாட்டோட கடைசி குடிமகன் இவர். அந்த மரியாதைக்கான முழு தகுதியும் உடையவர் தான். இந்த கிரிகலேவ் விண்வெளியில இருந்தப்போதான் சோவியத் யூனியன் தனித்தனி நாடுகளா பல துண்டுகளா சிதறி போச்சு. அந்த சம்பவம் நடக்கும்போது விண்வெளியில இருந்த இவர்கிட்ட உங்களை விண்வெளிக்கு அனுப்பிய நாடே இப்போ இல்லனோ, மிர்னு சொல்லப்படுற விண்வெளி நிலையத்துல இருந்து உங்களை பூமிக்கு திருப்பி அழைச்சிட்டு வர்றதுக்கு எங்கள்கிட்ட பணம் இல்லனோ தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஆனா அப்பவும் கூட மனுஷன் அசரவே இல்லை. அதுக்கு பிறகு மிர் நிலையம் விண்வெளி வீரர் செர்ஜியோட வீடா மாறிச்சு. சோவியத் ஒன்றியத்திற்கு உரிமை உள்ள கடைசியாக மீத இருக்கிற பகுதியும் அது மட்டும்தான். சோவியத் யூனியனோட பைகோனூர் ஏவுதளத்திலிருந்து ராக்கெட் ஏவப்பட்ட நான்கு மாதங்களுக்கு பிறகு அவருக்கு இந்த திடுக்கிடும் தகவல் சொல்லப்பட்டது. ஏற்கனவே திட்டமிட்ட மாதிரி மிர் நிலையத்துல அவரோட பணி அஞ்சு மாசங்களா இருந்தது. ஆனாலும் அதை விட மிக அதிகமான காலம் அங்கேயே தங்கி இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனா உண்மை என்னன்னா அப்படி தங்கி இருக்கிறதுக்கு அவர் அவரை தயாரே செய்யல. இருந்தாலும் கூட அப்படி இருக்கிறதுக்கு அவர் சம்மதிச்சாரு. சோவியத் யூனியனோட சரிவு அதன் விண்வெளி தொழிலுக்கும் பெரிய சரிவா தான் அமைஞ்சது. அதனாலதான் Sergi முடிஞ்ச வரைக்கும் அதிகபட்சமா அந்த விண்வெளி நிலையத்திலே தங்கி இருக்கிற மாதிரி கேட்டுக்கொள்ளப்பட்டாரு. இது அவருக்கு ரொம்ப கடினமான சவாலாகவும் இருந்தது. அது மட்டும் இல்லாம அதிகமான காலம் சுற்றுப்பாதையிலே சுற்றிய மாதிரி இருக்கிறது ஆரோக்கியத்திற்கும் தீங்குதான். கதிர்வீச்சு, புற்றுநோய் அபாயம், நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனம் அடைதல்னு பல பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டியது வரலாம். ஆனா அதே நேரத்துல அவர் விரும்பினா எந்த நேரத்திலையும் மிர் நிலையத்தை விட்டு வெளியேறும்படி வாய்ப்பும் இருந்துச்சு. மிர் நிலையத்திலிருந்து வெளியேறி போய் பாதுகாப்பு கேப்சூல்ல கூட தங்கியிருக்கலாம். ஆனா இது மிர் விண்வெளி நிலையத்தின் செயல்பாடுகளை உடனே முடிவுக்கு கொண்டு வந்துரும். பல மில்லியன் டாலர்களை ரஷ்யா இழக்கவும் நேரிடும். Sergi ஒரு கடமை தவறாத வீரர். அவர் தன்னோட கடமையை விட்டே கொடுக்கல. அவரோட வேலையும் முன்னூற்றி பதினோரு நாட்கள் நீடிச்சது. விண்வெளியில நீண்ட காலம் இருந்து ஒரு மாபெரும் உலக சாதனை படைத்த நபரும் இவர்தான். அந்த காலகட்டத்தில் ரஷ்யாவோட பொருளாதார நிலைமை ரொம்ப மோசமா இருந்தது. மிர் விண்வெளி நிலையத்திற்கான இடங்கள் உட்பட முடிந்த அனைத்தையுமே ரஷ்யா மற்ற நாடுகளுக்கு விற்றுட்டு தான் இருந்தது. ஜப்பான் பன்னெண்டு மில்லியன் டாலருக்கு மிர் நிலையத்தின் ஒரு இடத்தை வாங்குச்சு. ஆஸ்திரியா ஏழு மில்லியன் டாலருக்கு மற்றொரு பகுதியை வாங்குச்சு. இத்தனைக்கும் மிர் நிலையம் செயல்பாட்டுல இருக்கும் போதே அதை விற்கிறதுக்கு ரஷ்யர்கள் விரும்பினாங்க. இந்த நேரத்துல தான் வீரர் Sergi கிரிகலேவ் தவிர மற்ற அனைத்து குழு உறுப்பினர்களும் பூமிக்கு திரும்பினாங்க. பிளைட் இன்ஜினியர்னு சொல்லப்படுற அவரோட இடம் ஜெர்மனிக்கு இருபத்தி நாலு மில்லியனுக்கு விற்கப்பட்டது. அதுக்கு பிறகுதான் அவர் பூமிக்கு தன்னோட வீட்டுக்கு திரும்ப முடிஞ்சது. Sergi கிரிகலேவ் மார்ச் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தன்னோட வீட்டுக்கு திரும்பினாரு. தரையிறங்கிய பிறகு விண்வெளி உடையில சிசிசிபி அதாவது யுஎஸ்எஸ்ஆர் அப்படிங்கிற எழுத்துக்கள் கொண்ட ஒருவர் கேப்சூல்ல இருந்து வெளிப்பட்டாரு. கைகள்ல சோவியத் யூனியனோட கொடியையும் வச்சிருந்தாரு. அவரு ரொம்பவே சோர்வாவும் காணப்பட்டாரு. அது மட்டும் இல்லாம அவரோட முகமே வெளறி போய் இருந்தது. அவர் தரையில இறங்கி வர்றதுக்கு கூட நான்கு பேர் அவருக்கு உதவி செஞ்சாங்க. அவர் பூமியில இறங்கிய இடம் ஆர்கலிக் புறநகர் பகுதி. ஆனா அது முன்னாடி சோவியத் நாட்டோட பிரதேசமா இருந்தது. ஆனா அது இப்போ கஜகஸ்தான் நாட்டோட ஒரு பகுதியா மாறிட்டு அவரோட சொந்த ஊரான லெனின்கிராட் நகரோட பெயர் கூட இப்போ சென்ட் பீட்டர்ஸ் பார்க்கா மாறி இருந்தது. அவரோட சம்பளமான அறுநூறு ரூபிள் பணத்தை வச்சுக்கொண்டு இப்போ அவரால் ஒரே ஒரு கிலோ இறைச்சியை மட்டும்தான் வாங்க முடியும். அதுக்கு பிறகு ரெண்டு வருஷம் கழிச்சு செர்ஜிக்கு ரஷ்யாவோட ஹீரோ அப்படிங்கிற உயரிய விருது வழங்கப்பட்டது. அதுக்கு பிறகு சில ஆண்டுகள்ல அவர் அமெரிக்கா போயிட்டாரு. அமெரிக்க நாசாவோட விண்கலத்துல விண்வெளிக்கு பறந்த முதல் ரஷ்ய விண்வெளி வீரராகவும் இவர் தான் ஆனாரு. அதுக்கு பிறகு சர்வதேச விண்வெளி மையத்தோட தலைமை பொறுப்பையும் ஏற்றாரு.